ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து ஐந்தாம் பதிகத்தின் ஐந்தாம் பாசுரத்தில் ஆற்ற நல்ல வகை காட்டும் அம்மானை அமரர்த்தம் ஏற்றை எல்லா பொருளும் விரித்தானை எம்மான் தன்னை மாற்ற மாலை புனைந்தேத்தி நாளும் மகிழ்வு எய்தினேன் காற்றின் முன்னங் கடுகிவினை நோய்கள் கரியவே என்று பாடுகிறார். காதிலே கனமான கர்ணபூஷணம் இடுவதற்கு முன்பாக நூலிட்டு அதன்பின் திரியிட்டு அதன்பின் குதம்பையிட்டு காதில் உள்ள துளையை பெரிதாக்குவது போலவும், ஒரு மாதம் உபவாசம் இருந்தவர்களுக்கு முதலிலேயே உணவை கொடுத்தால் அது பொறுக்காது என்று சோற்றை நன்றாக அரைத்து உடம்பிலே பூசி அதன்பின் பொறிக்கஞ்சி கொடுத்து அதன்பின் பொறிக்கூழ் கொடுத்து நாளடைவிலே போஜனத்தை பொறுக்க பொறுக்க கொடுப்பது போலவும், பரமபதத்திலே நித்தியசூரிகள் அனுபவிக்கிற அந்த அதி திவ்யமான பகவத் அனுபவமாகிற போகத்தை கனவிலும் கண்டறியாத நமக்கு முதலிலேயே தந்துவிட்டால் அதை ஏற்கும் பக்குவம் இருக்காது என்று கருதி அவனுடைய திருக்கல்யாண குணங்களை நாம் அனுபவிப்பதற்கு ஏற்றபடி மேன்மையான ஞான பக்திகளை படிப்படியாக தந்து, அதாவது பரபக்தி, பரஞானம், பரமபக்தி ஆகிய பிரகாரங்களை அடியார்களுக்கு காட்டிக் கொடுக்கிற என் சுவாமியை நித்தியசூரிகள் எல்லோரும் சூழ்ந்து நின்று துதிக்கும்படி சர்வேஸ்வரனாக தலைவனாக உள்ள போதிலும் தாழ்ந்தவனான நானும் அனுபவிக்கும்படி பண்ணினான். அர்ஜுனனுக்கு அனைத்து விதமான ஆழ்பொருள்களையும் ஸ்ரீமத் பகவத்கீதை மூலமாக கர்ம ஞான பக்தி யோகங்களை சொல்லி கடைசியிலே பிரபத்தி அல்லது சரணாகதி மார்க்கத்தை சொல்லி பொறுக்க பொறுக்க நிதானமாக அருளி செய்தது போலவே எனக்கும் தன்னுடைய குணசேஷிதங்கள் குறித்து உணர்த்தி அந்த எம்பெருமான் தன்னை அனுபவிக்கும்படி பண்ணினான். அந்த உபதேசங்களெல்லாம் அர்ஜுனனுக்கு பலித்ததோ இல்லையோ என்னுடைய விஷயத்திலே பலித்தது என்கிறார். இப்படி விஷ்ணு சித்தர் போலவே அவன் எனக்கு செய்த உபகாரங்களை கண்டு மயங்கி சொற்களை கொண்டு மாலையை தொடுத்து துதித்தேன். அது திருவாய்மொழியாக வடிவெடுத்து அவனுக்கு சமர்ப்பணமானது. அதனால் எப்போதும் மகிழ்வு கொண்டவன் ஆனேன் என்கிறார். அவனை பற்றிய ஞானமும் அவன் மேல் பிரேமையும் அடையவிடாமல் இதுவரை தடுத்த என்னுடைய அனைத்து பாவங்களும் அதன் விளைவாக ஏற்படும் ராகத்வேஷ முதலான மகா வியாதிகளை உள்ளடக்கிய ஜென்மங்களும் காற்றை காட்டிலும் வேகமாய் ஓடிப்போய் தொலைந்தன. வைத்தியனை கண்ட வியாதியைப் போல அவை தாங்களாகவே ஓடிவிட்டன என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.